ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAADHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை இசை பகுதி 18இல் KANDHAR ANDHAADHI பாடல் 16 சேவற்கொடியும் என்ற பாடலை உங்களுக்கு திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக இனிய இசைக்குரலில் அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சேவற்கொடியும் பனிசாந்தகனுந் திருக்கரத்து சேவற்கொடியும் கொடிய கண்டாய்ததினை சூழ்புனத்து சேவற்கொடியும் திவளத் தவழுந்தத் திக்களப சேவற்கொடியுமுடையாய் பிரியினும் சேரினுமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAADHI பாடல் 16 சேவற்கொடியும் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. சேவற்கு ரிஷப வாகனத்தை உடைய பரமசிவனால் ஒடியும் பல் பல் தகர்க்கப்பட்ட நிசாந்தகனும் நிசி அந்தகன் பூஷா என்னும் சூரியனும் திறக்கரத்து உன் திருக்கரையில் ஏந்தி இருக்கும் சேவர் கொடியும் கொடியாகிய சேவலும் கொடிய கண்டாய் பொல்லாதவைகளை இருக்கின்றன. திணை சூழ் புனைத்து திணை பயிர் நன்றாக வளர்ந்துள்ள கொள்ளையை சேவல் காவல் புரியும் கொடி நீண்ட ஊந்தி வளர்த்தவர்களும் காட்டின் வளர்ப்பதை அனுபவிக்கிறமான வள்ளியம்மையும் தந்தி ஐராவதத்தால் வளர்க்கப்பட்ட கலப சந்தன சேறு பூசியிருக்கும் சே சிவந்த வல் சொக்கட்டான் கருவி போன்ற மார்பகமும் கொடியும் கொடி போன்ற இடை உடையவளும் தேவசேனையும் உடையாய் இரு பக்கங்களும் சேர்ந்து கொண்டு இருப்பவனே பிரியினும் உன்னை பிரிந்திருக்கும் போது சேரினும் உன்னை கலந்திருக்கும் போது கொடி கண்டாய் கொடியாவர்களை இருக்கின்றன.
பொழிப்புரை. தக்க யாகத்தில் பரமசிவனால் தண்டிக்கப்பட்ட சூரியனும் உன் திருக்கரத்து கொடியாகிய சேவலும் என்னை வேதனைப்படுத்துகின்றன. உன்னை பிரிந்திருக்கும் பகல் பொழுது நீட்டிக்கும்படி செய்யும் சூரியனும் உன்னுடன் கலந்திருக்கும் ராக்காலம் சீக்கிரம் முடியும்படி கூவி பகல் பொழுதை கொண்டு வரும் சேவலும் எனக்கு எதிரிகள். வள்ளியையும் தேவசேனையையும் இரு பக்கத்தில் வைத்திருக்கும் முருகனே, எனது வேதனையை அறிந்து என்னையும் உன்னுடன் சேர்த்துக்கொள் என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.